எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் எந்திரிச்சதே நான் ரொம்ப லேட்டுங்க. அஞ்சு மணிக்கு போல் தான் எந்திரிச்சேன். அப்போவே ஐயோ அஞ்சு மணி ஆயிடுச்சு, நம்ம எப்போ இன்னைக்கு குளிச்சுட்டு வாசல் கூட்டிகிட்டு விளக்கேற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்போவே மனசு பாதி சங்கடமாகிடுச்சு. இவ்வளோ லேட்டாக எழுந்திரிச்சிட்டோமே அப்படின்ட்டு வேக வேகமாக வாசல் கூட்டி கோலம் போட்டுக்கிட்டு இருந்தேன். கோலம் போடும்போது தாங்க எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நான் பூ வாங்க மறந்துட்டேன் சாமிக்கு. எப்போயுமே வந்து நான் நைட்டே வந்து பூ வாங்கி வச்சுருவேன். காலையில் விளக்கேற்றணும்னா நைட்டு பூ வாங்கி வச்சுருவேன், மறக்காமல் வாங்கி வச்சுருவேன். நேற்று வேலைகள் கொஞ்சம் இருந்ததுனால சுத்தமாக மறந்துட்டேங்க. எனக்கு இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, என்னடா எந்திரிச்சதும் லேட்டு, பூ வேறு வாங்க மறந்துட்டுமே, நம்ம எப்போ விளக்கேற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே நான் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். சரி தம்பியை அனுப்பி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி அனுப்பிட்டேன், போய் பூ வாங்கிட்டு வாயா அப்படின்ட்டு. அஞ்சரை மணிக்கு போனான். ஆனால் கடை எதுவுமே திறக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திரும்ப வந்துட்டான். எனக்கு அதிலே ம பாதி மனசு கஷ்டமாயிடுச்சு. சரி தப்பு நம்ம வேலை தான், நம்ம வந்து விளக்கேற்றணும் காலையில் அப்படின்னா நைட்டே பூ வாங்கி வச்சுருக்கணும், நம்ம நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி எதுக்கும் வந்து பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணி குளிச்சுட்டு ரெடியாக இருப்போம், கடை திறந்தோன்னே தம்பி பூ வாங்கிட்டு வர சொல்லி நம்ம விளக்கேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தம்பியை ஒரு ஆறு மணிக்கு போல் அனுப்பிட்டேன், பூ வாங்கிட்டு வாம்மா அப்படின்ட்டு. பூ வாங்கிட்டு வந்துட்டான். ஆறு மணிக்கெல்லாம் பூ வாங்கிட்டு வந்துட்டான். விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. ஆனால் இன்றைக்கி ரொம்ப லேட்டு. எப்போயுமே அஞ்சு மணிக்கெல்லாம் நான் விளக்கேற்றி முடிச்சிருவேன். அஞ்சு நாலரைக்கெல்லாம் விளக்கேற்றி முடிச்சிருவேன். ஆனால் இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எனக்கு அதுவே பாதி மனசு கஷ்டமாயிடுச்சு. இன்றைக்கி ஆறு ஆறு பத்து ஆயிடுச்சுங்க நான் சாமி கும்பிட்றதுக்கு. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சா போட்டு வீட்டு வேலைகள் வந்து நம்ம சீக்கிரமாக முடிச்சிடலாம். இன்றைக்கி காலையில் வந்து சமைக்கிற வேலைகள் கிடையாது. பசங்களுக்கு ஸ்கூலில் வந்து இன்றைக்கி ஆஃப் டே தான், ஃபுல் டே கிடையாது. காலையில் மட்டும் அவங்களுக்கு டிஃபன் பண்ணி கொடுத்துட்டு லஞ்சு அப்புறமேட்டு சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிற கிச்சன் வேலையெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸ்நாக்ஸ் வந்து இன்றைக்கி நாங்கள் ஒரு ரிலேட்டிவ் ஊருக்கு போகிறதுனால ஸ்நாக்ஸ் நாங்கள் வாங்கினோம். எங்கள் ஊரில் ஸ்நாக்ஸ் வந்து மிச்சரு, கார சேவு இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதிரசம் அப்போ தான் சூடாக போட்டிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. கவர் எனக்கு அதிரசம் பார்த்த உடனே அந்த மணம் வந்து நான் எனக்கு சாப்பிடணும் போல் தோணுச்சு. ஒன்று பிரித்து சாப்பிட்டேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி சூப்பரான ஒரு சிம்பிளான லஞ்சு மெனு தான். மஷ்ரூம் கிரேவி தாங்க இன்றைக்கி லஞ்சு மெனு. பெருசாலாம் சமைக்கலை. சரி கொஞ்சம் மோர் அடித்து வச்சுட்டு மஷ்ரூம் கிரேவி பண்ணிடலாம், அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு மஷ்ரூம்லாம் க்ளீன் பண்ணி கிரேவி பண்ணேங்க. அதுதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிம்பிளான லஞ்சு சாப்பாடு. நிறையா பேர் வந்து நீங்கள் இது தான் ஃபஸ்ட் டைம் வந்து நாற்பத்தி எட்டு நாள் கந்த சஷ்டி விரத பூஜை இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆமாங்க, இதுதான் நான் ஃபஸ்ட் டைம், நான் இப்போ தான் இருக்கிறேன்.
நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக கிடைக்குங்க. நான் இதுக்கு முன்னாடியே நான் நாற்பத்தி எட்டு நாள் விரத பூஜை இதுக்கு முன்னாடியே நான் வந்து முருகர்கிட்ட நான் வந்து என்னோடய கோரிக்கையெல்லாம் வச்சு நான் கேட்பேன். எனக்கு கண்டிப்பாக கிடச்சிருக்கு. அப்போ அவருக்காக நாற்பத்தி எட்டு நாள் நம்ம ஒதுக்கி அந்த பூஜையை செய்யும் போது கண்டிப்பாக நம்ம கேட்குறதெல்லாம் கடவுள் கொடுப்பாங்க. நம்ம மனசார கடவுள்கிட்ட நம்ம கஷ்டத்தெல்லாம் சொல்லி இது எனக்கு வேணும் முருகா எனக்கு தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளுக்கு கடவுள் கொடுப்பாங்க. நீங்களும் கடவுள்கிட்ட கண்டிப்பாக கேளுங்க.